ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தலைப்பு இரண்டு குழந்தைகள் இரண்டு கொலைகள். அதாவது எதை பற்றி நான் கூற இருக்கிறேன் என்று நீங்கள் இப்பொழுது அடையாளம் கண்டிருப்பீர்கள். இப்பொழுது சென்ற வாரமும் அதற்கு முதல் வாரங்களிலும் முதலாவதாக மன்னாரில் ஒரு இளம் தாய் குழந்தை பிரசவித்த பின்னர் ஏற்பட்ட இரத்தப்பெருக்கு காரணமாக இறந்திருந்தார். அதற்குரிய விசாரணை அறிக்கை ஒன்று இன்று வெளிவந்ததாகவும் அதில் கவனக்குறைவாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என அந்த விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும், அதாவது ஹாஸ்பிட்டல் அங்கு வேலை செய்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அங்கு அந்த பெண் ஒரு வகையில் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஏனெனில் தகுந்த முறையில் உரிய நேரத்தில் சிகிச்சை அளித்திருந்தால் அந்த பெண்ணை காப்பாற்றியிருக்க முடியும். அவ்வாறு இருக்கும்போது அந்த பெண் பிரசவித்த குழந்தையினுடைய வயது கிட்டத்தட்ட 20 நாட்கள். அதற்கு அடுத்த விடயமாக அளவெட்டியில் 45 நாட்கள் வயதுடைய ஒரு குழந்தையை அதனுடைய தாய் மண்டையில் அடித்து கை கால்களை முறித்து கொலை செய்திருப்பதாக போலீஸ் கைது செய்திருப்பதாக பத்திரிகைகளிலும் செய்தி வந்திருந்தது. இங்கும் ஒரு கொலை நடந்துள்ளது. ரெண்டு பிள்ளைகளுடைய நிலையையும் யோசியுங்கள். அதாவது ஒரு இடத்தில் குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கின்ற தாயினால், இன்னொரு இடத்தில் தாய் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், குழந்தை உயிருடன் உள்ளது. எவ்வாறாயினும் அந்த இரண்டுமே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயமாக காணப்படுகின்றன. ஒன்று மருத்துவ தவறு, இன்னொன்று தாயினுடைய செயற்பாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை. தாயினுடைய செயற்பாடு என்ன காரணங்கள் என்று ஒன்றும் வெளிவரவில்லை. ஆனால் மருத்துவ தவறு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பிரச்சனையாகவே காணப்படுகின்றது. அங்கு 2 மணிக்கு, இரவு 2 மணிக்கு அட்மிட் பண்ணப்பட்டிருக்கின்றது அந்த தாய். ஆனால் விடிந்தும் 7 மணி வரையும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணவில்லை என்று சொல்லப்படுகின்றது.
ஆகவே அங்கு முழுக்க முழுக்க அந்த வைத்தியசாலையில் குற்ற பிழைகள் இருப்பது ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. இனி அதற்கு ஒரு விசாரணை அமைக்கிறார்கள், தொடர்ந்தும் அமைப்பு என்று சொல்கிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என சொல்ல முடியாது. அது என்னென்று தெரியும். இதுவரை வைத்தியர்கள் விட்ட தவறுக்கு வடக்கு கிழக்கில் வைத்தியர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டதாக நான் அறியவில்லை. இதுவும் சில வேளைகளில் மூடி மறைக்கப்பட்டு வைத்தியர்கள் காப்பாற்றப்படலாம். அது சொல்லிக்கொண்டு இல்லை, என்னவோ நடக்கலாம். ஆகவே இதற்கெதிராக போராடிய அர்ச்சுனா டாக்டர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். அது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த தாய் தான் பெற்ற குழந்தையை 45 நாட்கள் தான் அந்த குழந்தை உயிருடன் இருந்திருக்கிறது. அதனுடைய கைகாலை முறித்திருக்கின்றார் என்றால் இது எங்கு எமது சமுதாயம் போயுள்ளது? ஆகவே யோசிச்சு பாருங்கள், படித்த சமுதாயம், அதாவது வைத்தியசாலை வேலை செய்கிறவர்கள், டாக்டர்ஸ், நர்ஸ், அதன் நிர்வாகிகளும் பிழைவிடுகிறார்கள். படிப்பறிவு குறைந்த சமுதாயம் பிழைவிடுகின்றது. அப்ப இந்த தமிழ் சமுதாயத்தை எவ்வாறு நாங்கள் நிமித்த முடியும்? எவ்வளவுதான் களையெடுத்தல் போன்ற புரோகிராம் செய்தாலும் இவர்களுக்குரிய தண்டனைகள் உரிய முறையில் வழங்கப்படாவிட்டால் இதை திருத்த முடியாது. நான் நம்புகின்றேன், அந்த குழந்தையை கொலை செய்த தாய்க்கு தண்டனை கிடைக்கக்கூடும். ஏனென்றால் அவர் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்வர். ஆகவே அவரால் செலவழித்து வெளியில் வர முடியாது. மற்ற செய்தது குற்றம் தானே, நிரூபிக்கப்பட்டால் குற்றம். ரெண்டாவது, போலீஸ் கேஸாக இருக்கிறபடியா அது தப்பி வருவது கடினமாக இருக்கும். ஆனால் வைத்தியசாலை விஷயம், அது வைத்தியசாலை நிர்வாகம் சும்மா குழுக்களை அமைத்து சும்மாவே இன்னும் விசாரணைகளை செய்யும். அவர்கள் என்ன தண்டனை வழங்குவார்கள் என்று சொல்ல முடியாது. அவ்வாறானே அவர்கள் தாங்கள் கண்டுபிடித்த விடயத்தை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்து அதுக்கு பொறுப்பானவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார்களா? அதுவும் சாத்தியமில்லை என்றே நம்புகின்றோம். ஆகவே படித்த சமுதாயம், காசுள்ள இடம், அதாவது வைத்தியசாலை, அந்த வைத்தியர்கள், அந்த நிர்வாகிகள் தப்பிக்கொள்வார்கள். ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் இந்த குழந்தையை சாக்கொண்ட தாய் தப்பிக்கொள்ள முடியாது. இங்கேயும் நீதி சரியாக கிடைக்குமா என்று ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. ஆகவே எல்லாருமே சட்டத்தின் முன் தனிமனிதனாக கருதப்பட்டு சமோடமையான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கையும். நான் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்களுடைய வேண்டுகோளும் அதுதான். எவ்வாறாயினும் இந்த களையெடுத்தல் என்பது இவ்வாறான குற்றச் செயல்களை வெளிக்காட்டுவதன் மூலம் கொஞ்ச பேரையாவது திருத்த முடியுமா என என்னாலான முயற்சிகளை நான் மேற்கொள்கின்றேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.